மேடம் வணக்கம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு.
வணக்கம்.
அந்த செய்தியாளர் சந்திப்போட முக்கியத்தன்மை என்னன்னா, அதிமுகவில பிரிந்து சென்ற அதாவது தலைவர்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். அப்பதான் வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்துட்டு அதிமுக மறுபடியும் ஆட்சி அமைப்பதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதே போல 10 நாட்கள் கெடு கொடுத்திருக்காரு. அதாவது வருகிற 15ஆம் தேதி அண்ணாவுடைய பிறந்த நாளும் அதிமுகவினுடைய துவக்க நாளும் வரக்கூடிய சூழல் இருக்குது. இந்த சூழல்ல ஒரு 10 நாட்களுக்குள் அதற்கான முயற்சிகளை துவங்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதிமுகவில் தற்போது இருக்கக்கூடிய இந்த அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற கருத்துடைய தலைவர்களை ஒருங்கிணைத்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு பொதுச் செயலாளர் யார் யாரை வேணாலும் இணைக்கலாம், அதை இணைப்பதற்கு யாரை இணைக்க வேண்டும் என்பதை முடிவெடுப்பதற்கான அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு இருக்கிறது. ஆனால் அவர்களை இணைப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
<laughs> இந்த மாதிரி முடிவுகள் எல்லாம் முழுக்க முழுக்க எங்கள் பொதுச் செயலாளருடைய முடிவுதான் இறுதியானது. பொதுச் செயலாளர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் எங்கள் அத்துணை பேரது முடிவும்.
இல்ல, அவரோட கருத்து என்னன்னா, இப்ப அனைவருமே ஒருங்கிணைந்தால் தான் மட்டும்தான் வரக்கூடிய 2026 தேர்தலை வந்துட்டு
அதான் நிச்சயமாங்க ரங்கபாண்டி, நீங்க சொல்றது அவர் சொன்னதாக சொல்ற கருத்து உண்மையிலேயே ஏற்புடைய கருத்து தான். எல்லாரும் வந்து சேர்ந்து வேலை பார்த்தால்தான் அந்த அராஜக திமுக ஆட்சியை ஒழிக்க முடியும். அதற்கு அவரவர் வேலையை செய்யலாமே. அதற்கு ஒரு நிர்பந்தப்படுத்துவது, பயமுறுத்துவது, காலக்கெடு விதிப்பது, வெளியே போகிறேன் என்று மிரட்டுவது, இந்த சலசலப்புக்கெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் ஒரு நாளும் பணிந்ததில்லை, ஒரு நாளும் பணிய மாட்டார். ஆனாலும் மிக தெளிவாகவும் சாதுரியமாகவும் முடிவெடுக்கக்கூடிய, மிகச் சிறப்பான முடிவெடுக்கக்கூடிய எங்கள் அண்ணன் எடப்பாடியார் இதை பற்றியும் முடிவெடுப்பார். பொதுச் செயலாளர் தான் முடிவெடுக்கணும். அவருடைய முடிவுதான் இறுதியானதாக இருக்க முடியும்.
தொண்டர்களுடைய மனநிலையும் கட்சிக்குள் நிறைய தலைவர் முக்கிய தலைவர்களுடைய மனநிலையுமே அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காரு மேடம்.
அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க. அவர்களுக்கு வேண்டுபவர்கள் சில பேர் இருக்கலாம், அதிருப்தியாளர்கள் சில பேர் இருக்கலாம், இப்படி நினைப்பவர்கள் சில பேர் இருக்கலாம். அவர்களெல்லாம் அப்படித்தானே சொல்லுவாங்க. அவர்கள் யார் வெளியே வந்து சொன்னா, இவர் வந்து பெரியவர் செங்கோட்டையன் அவர்கள் அவரை பத்தி ஒரு மாற்று கருத்தையோ இல்ல வேற மாதிரியோ பேசுறதுக்கு எனக்கு மனம் இல்லை, அது பேசவும் கூடாது. ஆனால் இந்த ஸ்டாண்டு பின்னாடி ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, அதிமுக பலவீனமாக இருக்கிறது என்ற தோற்றத்தை ஏற்படுத்த ஆளும் திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பெரிய வேலைகள்லாம் செய்யறாங்க. அதுல ஒரு வேலையாக இதுவும் இருக்கும் என்று நாங்கள்லாம் தொண்டர்கள்லாம் சந்தேகப்படுறோம். ஆனா எங்க அண்ணன் இதையும் டீல் பண்ணுவாங்க. எங்க பொதுச் செயலாளர் சரியான விதத்தில் பண்ணுவார். இது வரைக்கும் எத்தனை இடத்தில் கொடுத்தீங்க அம்மா மறைந்ததிலிருந்து? கொஞ்சத்த போட்டி வா, கொஞ்சத்த பொறாமை வா, கொஞ்சத்தை நெருக்குதலையா எங்களை பொதுச் செயலாளர் தாண்டி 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 வந்திருக்கிறார். அத்துணையிலும் அவர்தானே வெற்றி பெற்றிருக்கிறார். நான் சொல்வேன், மகாவிஷ்ணுவுடைய முழு கருணையும் அவருக்கு இருக்கிறது. அவரை மிஞ்ச யாராலும் முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் இறுதி முடிவு.
இல்ல, இப்ப செங்கோட்டையன் அவர்கள் தொண்டருடைய மனநிலை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இப்ப edappadi palaniswami அவர்கள் கிட்டத்தட்ட
எத்தனை தொண்டர்களுடைய நிலை, 2 கோடி தொண்டர்களுடைய நிலையும் அதுதான் இருக்குமா? நாங்க சொல்லலாமா என்னன்னு சொல்லி?
இல்ல அதான்
வேண்டாம்.
இப்ப
அண்ணன் பொதுச் செயலாளர் சொல்லாததால் நானும் எதுவும் பேச முடியாத நிலையில் இருக்கிறேன். ஆனா பேச ஆரம்பித்தால் இவர்கள் அத்துணை பேரது முகங்களும் வெளிரி போகும். அவர்கள் அத்துணை பேருடைய பொய் முகங்களையும் கழற்றி தூக்கி வீசி எறிய முடியும். அதனால எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாக்குறது நல்லது. கட்சி ஒன்றிணைய வேண்டும், எல்லாருமா இரட்டலைக்கு வாக்களிக்க வேண்டும், மக்களை அதுக்கு வந்து பிரச்சாரம் வரணுங்கிறதெல்லாம் உண்மைதான். எல்லாரும் இருக்கிற இடத்துல இருந்து அவரவர்கள் செய்தார்கள் என்றால் நன்றாக இருக்கும்.
நிச்சயமா இப்ப edappadi palaniswami அவர்கள் வந்துட்டு இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணம் வந்து தமிழ்நாடு முழுக்க போய்க்கிருக்காரு. 120 தொகுதி சட்டமன்ற தொகுதிகள் பார்த்திருக்காரு. அந்த சுற்றுப்பயணத்துல ஒரு தொண்டர்கள் யாருமே இந்த கோரிக்கையை வைக்கல. ஆனா அவருடைய தொண்டர்களுடைய மனநிலை சொல்றாரு அவரு.
அது அவங்க சொல்லுவாங்க. திமுக கூட என்ன வேணாலும் சொல்லும். திமுக என்ன சொல்லுது? அண்ணா திமுக எவ்வளவு ஒன்றுபட்டு 2,20,00,000 தொண்டர்களும் அப்படியே பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாரை ஏற்றுக்கொண்டு அவர் பின்னால் இருக்காங்கிறது உள்ள இருக்க எங்களுக்கு, பார்க்கிற பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். இதெல்லாம் வேணும்னே சில, ஏன்னா அவங்க அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது நடக்கலைன்னா பணிய மாட்டேங்கிறாரேன்னு பணிய வைக்கிறது, கட்சியை சிதைக்கணும்னு நினைக்கிறது. அவர்கள் எல்லாம் இப்படி, அதுவும் ஆளும் திமுக கிட்ட சில பல பலாபலன்களை பெற்று பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அவரவர்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் வேணும், இல்லைன்னா அரசியல் அனாதைகள் ஆயிடுவோம். அந்த பயத்துல சில பேர் பண்றாங்க. இது வந்து இதில் முடிவு சொல்வதற்கு நான் ஆள் இல்லை. எங்கள் பொதுச் செயலாளரின் முடிவே எல்லாவற்றிலும் இறுதியானது. எல்லாவற்றிலும் மிகச்சரியான முடிவை எடுக்கக்கூடிய எங்கள் அண்ணன் எடப்பாடியார் இதிலும் சரியான முடிவை அறிவிப்பார். அவர் வந்து நீங்க புதிய தலைமுறை Instagramல ஒரு போட்டோ போட்டிருக்காங்க. நான் இந்த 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 சம்பந்தமா செங்கோட்டையன் அவர்களையும் எங்கள் பொதுச் செயலாளருடைய போட்டோவும் அப்படி பாக்குறாரு பாருங்க, அதுதான் அவருடைய ரியாக்ஷனா இருக்கும். நன்றி, வணக்கம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.